வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். மனைவி கையை ஏந்தியே குடும்பம் நடத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க நீங்கள் சுதானமாக இருந்துக்கணும். விடிகாலையில் வந்து உங்களை தூக்கி அரெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு வருவான். யாராவது வந்து செக் பவுன்ஸ் கேஸில் மாட்டியிருந்தாக்கா உஷாராக இருங்க. 23 ஏப்ரல் 2024 மேஷராசியில் யாராக இருந்தாலும் கூப்பிட்டுறான் என்சிபி வா. அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் அதிகாரம் உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 வாட்டி சொன்னால் அது நடந்தே தீரும்னு அர்த்தம். அவங்க அவங்க ரேஞ்சுக்கு பொருளாதார வசதி உள்ளவங்க டேட்டிங் போவீங்க. 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 டேட்டிங் போகிறதுக்கு பணம் இல்லை, ஆளும் இல்லைன்னாக்கா எங்கேயாவது எசக்கு பிசக்கா கை வச்சுங்க. அங்கிருந்து வாங்க. 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 ஒரு பொற்காலமுங்க, பொருளாதார உயர்வுக்கான. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த மாதம் 15 மார்ச் 24 டு 23 ஏப்ரல் 2024 அடி தடி கலாட்டா கச்சரா போலீஸ் ஸ்டேஷனில் போய்
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2024 வியாழக்கிழமை 12:34 PM முதல் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மேஷராசி என்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு மென்டல் டென்ஷனில் ஆரம்பிக்குது. மனைவி கையை ஏந்தியே குடும்பம் நடத்துகிற மாதிரி இருக்குது. சில பேர் லிவிங் டுகெதரில் இருந்தாக்க எதிர்பாலினத்தின் கையை ஏந்தியே நடத்துகிற மாதிரி இருக்குது. காமம் தலைக்கு ஏறி நங்கு நங்குன்னு அடிக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க நீங்கள் சுதானமாக இருந்துக்கணும். தைரியம் வேற இல்லை. காமம் அதிகமாக வரும் நேரத்தில் தைரியம் இல்லை, வீரியம் இல்லை, விந்து உற்பத்தி இல்லைன்னா அது ஒரு மிகப்பெரிய சங்கடம். ஆக இத்தனை சிக்கலுக்கு நடுவில் இந்த மாதம் ஆரம்பிக்குது. முத்தான முதல் 4 பலன்களை முதல்ல கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அந்த முத்தான பலன்களை இப்போது சொல்றேன், கேளுங்க. 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரல வண்டி வாகன விபத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே கடன்காரன்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களை வந்து கட்ட பஞ்சாயத்து சட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு நேராக ஆட்களை கூட்டிக்கிட்டு வருவான். விடிகாலையில் வந்து உங்களை தூக்கி அரெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு வருவான். யாராவது வந்து செக் பவுன்ஸ் கேஸில் மாட்டியிருந்தாக்கா உஷாராக இருங்க. இல்லைன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வச்சுக்கிங்க. மிகப்பெரிய குற்றங்களான கொலை, கொள்ளை இதிலெல்லாம் ஈடுபடுறவங்களா இருந்தாலும் ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ வேறு தான் கீழே ஜாபர் சாதிக்குன்னு ஒரு ஆள், அவரோட கூட எத்தனை பேர் கூட்டில் இருக்கிறாங்களோ அங்கே அத்தனை பேருமே NCB என்று சொல்லக்கூடிய நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோவுக்கு சம்மன் போட்டு அழைக்கப்படும் காலம் 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024. மேஷராசியில் யாராக இருந்தாலும் கூப்பிட்டுறான் NCB, வா நீ ஜாபர் சாதிக்கோட சேர்ந்துருந்த அப்படின்னு. அதுக்காக யாரோ ஒரு கொத்தனார் எல்லாம் கூட போகிறதில்ல. இந்த திமுக வட்டாரத்தில் யாராவது மேஷராசியாக இருந்தால், ஜாபர் சாதிக்கின் நண்பர்கள் யாராவது மேஷராசியாக இருந்தால், குறிப்பாக ஜாபர் சாதிக்கின் நண்பரான அமீர் மேஷராசியாக இருந்தால் 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வா கஸ்டடிக்கு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் அதிகாரம் உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 வாட்டி சொன்னால் அது நடந்தே தீரும்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்களும் சாதாரணங்க, நாங்களாம் சாதாரண ஆளுனாக்கா நீங்கள் ரோட் சண்டை, கொஞ்சம் பெரிய ஆளுனாக்கா ஸ்ட்ரீட் சண்டை. ஆமாம், ரோடு வேறு ஸ்ட்ரீட்டு, ரோடுன்றது வீட்டாண்டே நடக்கிறது, ஸ்ட்ரீட்டுன்றது அது தெருவுக்கே தெரியாமல் நடக்கிறது. அப்புறமா ஏரியா சண்டை, அப்புறமா வட்டம் மாவட்டம், அப்படியே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கருக்கலைப்பு ஏற்படும், பீரியட்ஸ் ப்ராப்ளம் இந்த நேரத்தில் வரும். 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரை. அதனால் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி, ஆமாம், லிகமெண்ட் வந்து பிரேக் ஆகிறது, ஆமாம், முட்டியில் லிகமெண்ட்டுன்னு இருக்கும், அது ஆக்சிடெண்ட்டில் பிரேக் ஆகிறது, ஃப்ராக்சர் ஆகிறது, ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி ஆகிறது. மொத்தத்தில் உங்கள் உடம்புல நீண்ட நாளாக சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே வந்தது இப்போ சர்ஜரியில் முடிஞ்சிடும். ஆனால் அது நல்லபடியாக முடியும், சந்தோஷப்படுங்க. அது நல்லபடியாக முடியுமா முடியாதான்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. ரைட். அடுத்தது 7, இப்போ வந்து ஆக்ஷன் எபிசோடு முடிஞ்சது, இப்போ லவ் எபிசோடு. 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 ஒரே லவ் தான். சிவராத்திரி தூக்கம் போச்சு, நடுராத்திரி பட்டுப்பாய் விரி விடிய விடிய, ஒரே சிவராத்திரி தான். இது ஒரு காம சிவராத்திரி, மாமனுடன் காமன் சிவராத்திரி அப்படி போடணும். வாக்கியங்கள் எப்படி உழுது பாரு, வானமண்டலத்திலிருந்து வருது. ஆக இந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 லிவிங் டுகெதரோட, இதுவரை லிவிங் டுகெதர் இல்லைன்னா கூட இப்போ வச்சுக்கலாமான்னு தோணும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இப்போ தான் பெண்கள் எல்லாத்துக்கும் செய்ய மாதிரி உரிமையில் வந்துட்டாங்க. அதே மாதிரி மூத்த பெண்கள் மேலே காமம் வரும். உங்களை விட 10 வயசு 20 வயசு மூத்த பெண்கள் மேலே தான் காமம் அதிகமாக வரும். அதே மாதிரி பெண்களுக்கும் தன்னை விட 20 வயசு மூத்த ஆண்கள் மீது தான் காமம் வரும். இப்படி சொல்லணுங்க ஜோசின்னு சொன்னால் சும்மாவா கில்லிக்கிறையா? பெண்களுக்கும் தன்னை விட 25 10 வயது மூத்த ஆண்கள் மீது காமம் வரும். ஆண்களுக்கும் தன்னை விட 10 வயது மூத்த பெண் மீது காமம் வரும். ஆக முதிர் கன்னிகள் மீது காமம் வரும். சொன்ன போனால் ஆன்டி லவர்ஸ், AUNTY AUNTY அந்த ஆன்டி. நீங்கள் ஆன்டினா ANTI நினச்சிக்க போறீங்க. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதே மாதிரி பொருளாதார வரவும் வரும். பின்ன லிவிங் டுகெதரோட போய் ஒரு ரூம் போடணும்னா சும்மாவா? ஈசிஆர் பக்கம் குறைந்தது 20,000 வேணாமா? ஒரு 2 days enjoy பண்ணிட்டு வரதுக்கு டேட்டிங். ஆக அவங்க அவங்க ரேஞ்சுக்கு பொருளாதார வசதி உள்ளவங்க டேட்டிங் போவீங்க. 7 மார்ச் 2024 to 30 March 2024 dating போகிறதுக்கு பணம் இல்லை, ஆளும் இல்லைன்னாக்கா எங்கேயாவது எசக்கு பிசக்கா கை வச்சுங்க, நேராக பொஸ்கோ பெஸ்கோ பிஸ்கோ தான் வழக்கு பாயும். எச்சரிக்கையாக இருக்கணும். ரைட். அங்கேருந்து வந்தீங்கன்னா 25 மார்ச் 2024 to 9 April 2024. இப்போ தான் கொஞ்சம் தைரியமே வருது, உடம்புலையும் சரி மனசுலையும் சரி. அடுத்தது 3 ஏப்ரல் 2024 to 19 April 2024. இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸ் பண்ண அம்புட்டும் கோவிந்தா கோவிந்தா ஏழுகுண்டல வாடா வெங்கட்ரமணா, அவ்வளோதான். அங்கிருந்து வாங்க 30 மார்ச் 2024 to 24 April 2024 ஒரு பொற்காலமுங்க, பொருளாதார உயர்வுக்கான காலமுங்க, நல்ல காசு பணம் வந்து சேர்ற காலமுங்க. அனுபவிங்க. வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்கள் வாங்குறீங்க. உங்களுக்கு முதல்ல நல்ல துணிமணி எடுத்து போடுறீங்க. ஒரு வருஷத்துக்கு தேவையான துணிமணி ஒரே வந்து இந்த ஒரு மாதத்தில் வாங்குறீங்க. 30 மார்ச் 24 முதல் 24 ஏப்ரல் 2024 பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு அட்லீஸ்ட் ஒரு மூக்குத்தியாவது வாங்கி தரீங்க போங்க, அவங்கவுங்க வசதிக்கு. அதே கொஞ்சம் பொருளாதார வந்து தனயோக ஜாதகமாக இருந்தாக்கா இந்த நேரத்தில் 20 லட்சம் ரூபாய்க்கு வச்ச நகையை மூட்டிடுறீங்க போங்க. 17 மார்ச் 24 முதல் 19 மார்ச் 24 ஒரு ஆறுதல் பரிசாக ஒரு தொகை வருது. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த மாதம். 15 மார்ச் 24 to 23 April 2024 அடி தடி கலாட்டா கச்சரா போலீஸ் ஸ்டேஷனில் போய், ஆமாம், தமிழ்நாடு காவல்துறை சேமநல நிதியில் ஒரு 5000 ரூபாவாவது கட்டிட்டு வர மாதிரி இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. எந்த வம்பு தும்புக்கும் போகாதீங்க. நீங்கள் வம்பு தும்புக்கு போடலனா கூட அவனாக கூப்பிடுவாங்க கிட்னியை உருவறதுக்கு. பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்காக பணவரவு நாட்களையும் சந்திராஷ்ட நாட்களையும் கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேல் உங்கள் நலன் கருதி தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் வந்து ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி, மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது mental pressure, work pressure, social pressure, financial pressure, health ப்ரெஷரில் ஆரம்பித்து இந்த மாதம் நிறைவடையும் பொழுது உங்களுக்கு ஒரு தன்னிறைவான பொருளாதாரத்தோடு, ஒரு தன்னிறைவான காமத்தோடு, அதே மாதிரி அழகான மனைவி இருக்குங்க, அழகான வந்து பேர், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப இசைந்து வந்து காமத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் தரேன், நோட் பண்ணிக்கிறேன்.
7 மார்ச் 2024 to என்ன 24 ஏப்ரல் 2024, இந்த 2 மாதம் ஆமாம், நீங்கள் மட்டும் உங்கள் பேர் உங்களுக்கு நல்ல அமைஞ்சி அர்த்தநாரீஸ்வர தத்துவம் மாதிரி ஒரு மனைவி இருந்ததுன்னா, சிவன் பார்வதி மாதிரி, இந்த நேரத்தில் காமத்தில் ஆழ் கடலுக்கு சென்று முத்தெடுப்பீர்கள், முத்தெடுப்பீர்கள், முத்தெடுப்பீர்கள். அப்படிப்பட்ட 7ஆம் பாவம் யார் ஜாதகத்தில் வலுவுடன் இருக்கிறதோ அவர்களுக்கு இது பொருந்தும். அதனால் எல்லாரும் இதை எடுத்துக்கூடாது, ரைட்? அது இருக்குதா இல்லையான்றது நீங்கள் நேரில் கொண்டு வந்து என்கிட்ட ஜாதகத்தை காட்டுங்க, சொல்கிறேன். இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மேஷராசி அன்பர்களுக்கான பலாபலன் இதுவரையில் கூறினேன். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுது. அது நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.